ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கும். நான் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை, நான்வெஜ் தான். பட் இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து சரி பாய்க்கு வந்து வெளியில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்ததுனால அவங்க போயிட்டாங்க. நானும் அம்மா மட்டும் தான். பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போனதுனால இன்றைக்கி வெறும் கோதுமை தோசை சாப்பிட்டு வேலையை முடிச்சிட்டோம். பட் நைட் அப்படி இருக்கக்கூடாது இல்லை, அதனால இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ நைட்டு ஆம்பளைங்களும் சாப்பிடுவாங்க, பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க. சுட சுட நெய்ச்சோறு அப்படி கொஞ்சமாக போட்டுடுவோம். ஏன்னா இது அர்ஷத்துக்கு, அர்ஷத் வந்து கொஞ்சம் தான் கேட்டான். அவனோட ஃபேவரட் வந்து சிக்கன் 65 தான். ஸோ சுட சுட சோறு, சைடில் வந்து கோழியானம். ஏடி எனக்கு வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டால் தான் பிடிக்கும், இல்லைன்னா எனக்கு சுத்தமாக இறங்காது. ஸோ அர்ஷத்துக்கு வந்து இப்படி ஓரமாக அப்படி வச்சுட்டு, சிக்கன் சாப்பிட மாட்டார் அவர். இது நல்லதே சாப்பிட மாட்டான். அவன் சாப்பிடுவான், அந்த இதை தான் சாப்பிடுவான், வேறு என்ன சாப்பிடுவான்? 65 வந்து எத்தனை பீஸ் கொட்டி வைக்க?
4.
4 பீஸு அப்படி வச்சுட்டு இதான் இன்னைக்கு ஃப்ரைடே எங்கள் வீட்டோட மெனு எப்படி இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, மத்தியானம் சாப்பிட்றத நைட்டு சாப்பிட்றோம். ஸோ நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் நெய்ச்சோறு, கோழியானம், இந்த 65 பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.